ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பிலிப்ஸ் அப்படின்ற ஒரு வித்தியாசமான மலையாள படத்தை தாங்க பார்க்க போறோம். இங்க ஒரு டிஃப்ரெண்டான குடும்பத்தை காமிக்கிறாங்க. குடும்பத்துல அப்பா இருக்காரு, அம்மா இல்ல. அந்த அப்பாக்கு மொத்தம் மூணு பசங்க, ஒரு வயசு பையன், அப்புறம் பள்ளிக்கூடம் படிக்கிற ரெண்டு பொண்ணுங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் அவங்க அண்ணனும் இந்த அப்பாவும் தாங்க பார்த்துப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே ரெண்டு ஆண்களால வளர்க்கப்பட்ட அந்த ரெண்டு பெண்களும் அவங்க பள்ளிக்கூடத்துல நடக்கிற ஸ்போர்ட்ஸ் டேலையும் போய் ஒரு நாள் கலந்துக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பயங்கரமான உரைய வைக்கிற ஒரு விஷயம் நடக்குதுங்க. அப்படி பெத்த அப்பா தன்னோட புள்ளைய பார்க்க முடியாத பார்க்க கூடாத கோலத்துல பாக்குறாரு. அப்படி அந்த ஸ்போர்ட்ஸ் டேல தன்னோட பொண்ணுக்கு என்ன நடந்தது, அதுக்கப்புறம் இந்த குடும்பம் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணுது, முக்கியமா கிளைமேக்ஸ்ல காத்திருக்கிற ட்விஸ்ட் என்னன்ற பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் கைஸ், ஒரு கிவ் அவே இருக்குன்னு சொன்ன, அது என்னன்னா நெக்ஸ்ட் வீக் கோயம்புத்தூர்ல நடக்க போற நம்ம யுவன் சங்கர் ராஜா கான்சர்ட்டுக்கான ஒரு டிக்கெட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல ஒருத்தருக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது, இன்னில இருந்து நான் அடுத்தடுத்து போடுற மூணு வீடியோஸையும் ரெகுலரா பார்த்து கீழே உங்க மெயில் ஐடியை கமெண்ட்ல போடுங்க. யாருக்கு அதிக லைக்ஸ் வருதோ அவங்களுக்கு உங்க மெயில் ஐடிக்கே டிக்கெட் வந்து சேரும். இங்க நெக்ஸ்ட் வீக் கோயம்புத்தூர்ல யுவன் கான்சர்ட்டை ஜாலியா பார்க்கலாம். இந்த வீடியோக்கும் ஒரு ஐநூறு லைக்ஸ் டார்கெட்டா வைக்கிறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்த இருக்காரு, இவரோட பேரு பிலிப்ஸ். இவர் தான் அந்த குடும்பத்துடைய தலைவன், அந்த குடும்பத்துடைய அப்பா. இவருக்கு மொத்தம் மூணு பசங்க. இது இருக்காரு பாத்தீங்களா, இவரு தாங்க முதல் பையன். அவரோட பேரு பேசில். ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுல முதல் பொண்ணு லெவன்த் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட பேரு பிளஸி. ரெண்டாவது பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணுங்க, நல்லா புட்டி கண்ணாடி எல்லாம் போட்டுக்கிட்டு எந்நேரமும் செஸ் விளையாடிக்கிட்டே இருக்கும். அந்த பொண்ணுடைய பேரு ஜூலி. காலங்கத்தால நம்ம முதல் பொண்ணு ஸ்கேட்டிங் விளையாட போனா அண்ணன் ஜாக்கிங் போயிட்டு வீட்டுக்குள்ள நுழைவாரு. என்னதான் அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்பா இருந்தாலும் அந்த வீட்டுல மொத்தம் ரெண்டு அப்பாங்க. யோ என்னையா சொல்றேன்னு கேக்குறீங்களா? அண்ணங்க இருக்கிற வீட்டுல அந்த அண்ணங்களுக்கு நீங்க தங்கச்சியா இருந்தீங்களா அந்த அண்ணங்களும் உங்களுக்கு அப்பா மாதிரி தான். அப்படி நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ஒரு அப்பா மாதிரி தாங்க. நம்ம ஹீரோ வீட்டுக்குள்ள வந்த உடனேயே அவங்க அப்பா பிலிப்ஸ் ராத்திரி முழுக்க உட்காந்து ஃபீஃபா ஃபுட்பால் மேட்ச் பாக்குறேன்னு சொல்லி கொரட்டை விட்டு காலங்காத்தால தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் பிரேசிலுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு போல இருக்கு. அந்த டீம் தோத்து போயிடுதுங்க. எப்பவுமே வீட்டுல காலையில எழுந்து அந்த அண்ணனான நம்ம ஹீரோ தான் சமைப்பாரு. அதை எடுத்துக்கிட்டு தான் தங்கச்சிங்க பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. ஆனா இன்னைக்கு உன்னோட டீம் ஜெயிக்கணும்னு சொல்லி பெட் கட்டின, இப்ப தோத்து போச்சு, நீ தான் சமைக்கணும்னு சொல்லி அவங்க அப்பாவையும் சமைக்க சொல்ல, அப்படி நம்ம பிலிப்ஸும் அங்க இறங்கி சமைக்க, பிலிப்ஸ் சமைச்சா சூப்பரா சமைப்பாருங்க. அப்படி சந்தோஷமா சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு நம்ம பிலிப்ஸும் கண்ணுங்களா டைம் ஆச்சு வாங்க கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட, இவங்க ஒரு பன்னெண்டாவது ஃப்ளோர்ல இருப்பாங்க. லிப்ட்ல தான் கீழே போனோம். அந்த லிப்டை வேற நம்ம பிலிப்ஸ் போய் புடிச்சு வச்சுப்பாரு. லிப்டுக்குள்ள இருக்கவங்களும் எங்களுக்கு நேரம் ஆகுதுடான்ற மாதிரி சொல்ல, இந்தோ என் பொண்ணு ஷூ போட்டுனுக்குறா, லிப்ட் விட்டனா இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம், ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி இப்ப அந்த பொண்ணுங்க பசங்கன்னு சொல்லி எல்லாரையும் வர வச்சு கீழே இவங்களுக்குன்னு சொந்தமா ஒரு கார் இருக்குங்க. அப்படி அந்த காரையும் எடுத்துக்கிட்டு நம்ம பிலிப்ஸ் வேலைக்கு போவாரு.
அவருடைய முதல் பையன் காரு ஓட்டுவாரு. ஏன் பிலிப்ஸால ஓட்ட முடியாதான்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிலிப்ஸோட மனைவி, அதாவது இந்த மூணு பேரோட அம்மா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பிலிப்ஸ் கார் ஓட்டும் போதுதான் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல தவறி இருப்பாங்க. அதுல இருந்து இந்த அப்பா பிலிப்ஸ் கார் ஓட்டுறதை நிப்பாட்டி இருப்பாருங்க. இப்ப சென்ட் பால் அப்படின்னு சொல்ற ஒரு பப்ளிக் ஸ்கூல்ல தான் தன்னுடைய ரெண்டு பொண்ணையும் இந்த பிலிப்ஸ் படிக்க வைப்பாரு. அப்படி பொண்ணுங்களை ஸ்கூல்லையும் டிராப் பண்ண இங்க இருந்து தாங்க கதையே ஆரம்பிக்குது. இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட படம். இந்த படத்துடைய இன்டர்வல்ல ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க, அதுல தாங்க ஒரு பெரிய திருப்புமுனையே காத்திருக்கும். சோ அப்படியே கேட்டுட்டே வாங்க. இப்ப இந்த பிளெஸிய பத்தி சொல்றேன். அதாவது இந்த பிலிப்ஸுடைய முதல் பொண்ணு. இவங்க சரியான மக்கு பிளாஸ்டிங்க. படிக்க சொன்னா எப்ப பார்த்தாலும் ஸ்கேட்டிங் போர்டு எடுத்து சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால இப்ப எக்ஸாம் அன்னைக்கு கூட பிட்டு எடுத்துட்டு வந்து தான் எழுதுவாங்க. அப்படி எக்ஸாம் ஹால்ல பக்கத்துல விவேக்னு சொல்லி பக்கத்து கிளாஸ் பையன் உட்காந்து இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பான். அவன் நல்லா படிக்கிற பையன் போல இருக்கு, நம்ம தமிழ் பையன் வேற. இங்க பிலிப்ஸோட ரெண்டாவது பொண்ணு ஜூலி ஒரு பிரைமரி ஸ்கூல்ல இருப்பாங்க. அவங்க செஸ் செஸ் எதை எடுத்தாலும் செஸ்ஸை பத்தி தான் யோசிப்பாங்க. நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவர் பிளாட்லயே இருக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. எப்படின்னா நியூசிலாந்துல போயிட்டு வேலை பார்க்கணும்னு சொல்லி அதுக்கான முயற்சிகள்லையும் அதுக்கான விசா ப்ராசஸ்லயும் இறங்கியிருப்பாரு. இவரு கூடவே சேர்ந்து அவரு லவ் பண்ற பொண்ணும் நியூசிலாந்துல வந்து வேலை பார்க்கறதுக்கு முடிவு பண்ணிருப்பாங்க. ஆனா வீட்டுல தாய் இல்லாத வீடுன்றதுனால அவங்க அப்பா பிலிப்ஸோட பர்மிஷன் இல்லாம இவரால நியூசிலாந்து போக முடியாதுங்க. இதெல்லாம் போக இவங்களுக்குன்னு ஒரு மாமா இருப்பாரு. ஆக்சுவலி ஒரு சொந்தம்லாம் இல்ல, இவங்க அப்பா பிலிப்ஸ் இருக்காருல, அவருடைய உயிர் நண்பனுங்க. சின்ன வயசுல இருந்து இவங்க கூடவே இருக்கிறதுனால எல்லாரும் இவங்கள மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. அவரு ராத்திரியானா சரக்கு எடுத்துட்டு வந்து நம்ம பிலிப்ஸ் கூட உட்காந்து சரக்க போட்டுட்டு அங்க அவங்க பசங்க கூட ஜாலியா பேசுறது தாங்க வேலையா வச்சுப்பாரு. இப்போ அடுத்த எக்ஸாமுக்கும் பிலிப்ஸோட முதல் பொண்ணு போயிருக்க வழக்கம் போல அதுக்கும் அவங்க பிட் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அங்கிட்டும் மேம் அந்த பிட்டை பார்க்க இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல விவேக்னு ஒரு பையன் உட்காந்துருப்பான்ல, அவனுடைய ஆன்சர் ஷீட்குள்ள தள்ளி விட்டுறாங்க. இப்ப இந்த சம்பவத்துல இந்த விவேக்கும் மாட்டிக்கிறான், நம்ம பிலிப்ஸோட முதல் பொண்ணு மாட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரையும் பிரின்சிபல் ரூம் வரைக்கும் கூட்டிட்டு போறாங்க. அது மூலியமா தான் இந்த விவேக்குக்கும் இந்த பிலிப்ஸோடைய முதல் பொண்ணுக்கும் ஒரு சின்ன நட்பு மலருதுங்க. இங்க பிலிப்ஸோடைய ரெண்டாவது பொண்ணு ஜூலி, அவங்க எப்போ இன்டர்வல் விட்டாலும் செஸ் போர்டு எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்க கிளாஸ்ல படிக்கிற பசங்க கூட பத்து ரூபாய்க்கு பெட் மேட்ச் விளையாடுவாங்க. அப்படி இது வரைக்கும் அவங்க நிறைய பத்து ரூபாய் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா அவங்களையே அசர வைக்கிற அளவுக்கு ஒரு நேபாளி பொண்ணு அங்க வராங்க. ரொம்ப சூப்பராகவே செஸ் விளையாடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜூலியவே தோக்கடிக்கிறாங்க. ராத்திரி தன்னோட அப்பா கிட்டயே அந்த விஷயத்த சொல்ல, உன்னையே தோக்கடிக்கிறானா அந்த பொண்ணை உன்னோட ஃப்ரெண்ட் ஆகிக்கோ, வெற்றி தோல்வின்னு இருந்தாதான் வாழ்க்கையில பெரிய அளவுக்கு போக முடியும் அப்படின்னு சில அட்வைஸையும் போட்டு விடுவாரு. நம்ம பிலிப்ஸோடைய முதல் பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்துக்கிட்டு ஏதோ ஸ்கேட்டிங் டோர்னமெண்ட் போயிடுறாங்களாம். அதுக்காக ஸ்கூலையே கட்டடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் ஸ்கூல்ல காரணம் கேட்கும் போதோ எங்க அப்பாக்கு கிட்னில கல்லுன்ற மாதிரி போய் சொல்லிடுறாங்க. ஆனா அவங்க சாரோ நேரா நம்ம பிலிப்ஸுக்கே கால் பண்ணி, என்ன சார் உங்க கிட்னில கல் இருக்காமே, இப்போ உடம்பு பரவாயில்லையான்ற மாதிரி கேட்க இவருக்கோ உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுதுங்க. உங்க பொண்ணு நேத்து லீவ் போட்டதுக்கு இந்த காரணம் தான் சொன்னாங்க, அப்ப அது உண்மை இல்லையான்ற மாதிரி கேட்க, ஆமா சார் என் கிட்னில கல்லு தான், இன்னும் கொஞ்ச நாள்ல நெஞ்சில கூட கல்லு வந்துடும் போல இருக்கு அப்படி பண்ணுதுங்க என் பிள்ளைங்கன்ற மாதிரி இப்போ போனையும் வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க முதல் பொண்ணை செம்மையா திட்டுறாரு. எல்லாம் அந்த ஸ்கேட்டிங் போர்டு என் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து அவரு பரணிலையும் வைக்க, இப்ப அந்த போர்டை அவரு முதல் பொண்ணு எடுக்க போக அப்போ ஒரு கண்ணாடி அவங்க கையில கிழிச்சிருதுங்க. இப்ப கையையும் கட்டு போட்டு கூட்டிட்டு வராங்க. ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம பிலிப்ஸோட பையன் இருக்காரு பாத்தீங்களா, நம்ம ஹீரோங்க, அவருக்குமே நியூசிலாந்துல விசா கிடைக்குது. அந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்டையும் சொல்ல, நீ நியூசிலாந்து போயிட்டனா தங்கச்சிகளை யாரு பாத்துக்கிறது, இப்ப நீ வீட்லயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த வேலையே நம்மளுக்கு போதுமானதுதான், எங்களை விட்டு போகணும்னு நினைக்காதன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாருங்க. நம்ம பிலிப்ஸோடைய முதல் பொண்ணு அந்த விவேக்க திரும்ப பாக்குறாங்க. விவேக்கும் கையில என்ன கட்டுன்ற மாதிரி கேட்க அவங்களும் கேஷுவலா லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்ல அந்த விவேக்குக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இவங்க விளையாட்டா தான் சொல்லியிருப்பாங்க, ஆனா அந்த பொண்ணுக்காக அவர் துடிக்கிறாரு. இந்த பொண்ணு சின்ன பொண்ணு அப்படின்றதுனால நமக்காக இவன் எவ்வளவு துடிக்கிறானேன்னு சொல்லி அங்க நம்ம விவேக் மாதிரியே ஒரு ஃபீலிங் வருது. இது நம்ம விவேக்குடைய அப்பாங்க, நம்ம சார்லி தான், தமிழ்காரரு. நாட்கள் மெல்ல நகர நகர அந்த விவேக்கும் இவரோட முதல் பொண்ணும் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி பழகுறாங்க. அப்படி பள்ளிக்கூடத்துல நிறைய இடத்துல மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. இப்போ அதே பள்ளிக்கூடத்துல படிக்கிற நம்ம குட்டி பொண்ணு ஜூலி இருக்காங்கல்ல, அவங்க இது எல்லாத்தையும் கவனிச்சு ஓ அக்கா வர வர பிஸியா வர போல இருக்கேன்ற மாதிரியும் வெக்கப்படுறாங்க. இப்படி இவங்க லைஃப் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்க வேலையில தாங்க ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அன்னைக்கு இவங்களோட பள்ளிக்கூடத்துல ஸ்போர்ட்ஸ் டே. ஸ்போர்ட்ஸ் டேக்கு முந்தின ராத்திரி தான் நம்ம பிலிப்ஸுக்கு ஸ்கூல்ல இருந்து ஒரு போன் கால் வந்திருக்கும். என்ன சார் பொண்ணை வளர்த்துருக்கீங்க, உங்க பொண்ணு இன்டர்வல் சமயத்துல பெட் மேட்ச் விளையாடிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஆசிரியரும் பயங்கரமா கத்திருப்பாங்க. அதனால ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு இந்த செஸ் போர்டு மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த செஸ் போர்டை நீ எடுத்துட்டு போக கூடாது, அப்படி போனா அவ்வளவுதான்ற மாதிரி காலங்கத்தால ரெண்டாவது பொண்ணு ஜூலி கிட்டையும் அவங்க அப்பா பிலிப்ஸ் பயங்கரமா கத்திடுவாரு. இதுல நம்ம ஜூலி உடைஞ்சு போவாங்க. இப்போ அக்காவும் தங்கச்சியும் ஸ்கூலுக்கு கிளம்ப, ஆனாலும் அண்ணங்காரன் இருக்கான் பாத்தீங்களா, டிஃபன் பாக்ஸை விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லி உள்ள வர வச்சு ஜூலி கிட்ட அந்த செஸ் போர்டையும் கொடுத்து அனுப்புவாரு. இப்போ தங்கச்சிகளை ஸ்கூல்லையும் இறக்கி விட்டுட்டு என்னதான் வீட்டுல அப்பா நம்ம ஜூலிய கத்தனாலும் போறப்போ ஒரு கன்னத்துல முத்தத்தையும் வாங்கிக்கிட்டு, டே அண்ணங்காரா என்ன நான் கத்துனதுக்கு அப்புறம் எனக்கு தெரியாம அவளுக்கு செஸ் போர்டு கொடுத்துருக்க போல அப்படின்ற மாதிரி அவரும் பாசமா சொல்லுவாரு. அப்படி ஒரு வேலையில வழக்கம் போல அந்த முதல் பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க அந்த விவேக் கூட பழகி பேசுறாங்க. ஸ்போர்ட்ஸ் டே நடந்துட்டு இருக்க வேலையில திடீர்னு பயங்கரமா மழை பெய்யுதுங்க. மழையில கிரவுண்ட் எல்லாம் சேரா மாறுது. பிடி சாரும் இந்த கண்டிஷனை பார்த்து இதுக்கு மேல இங்க ஸ்போர்ட்ஸ் டே நடத்தினா இந்த அத்லெட் இது அதுன்னு சொல்லி நடத்த முடியாது, வழுக்கும், அதனால கேன்சல் பண்ண சொல்லி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிட்டையும் பேச, ஆனா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் அதெல்லாம் கேன்சல் பண்ணா இன்னொரு நாள் மாத்தணும், தேவையில்லாம நம்மளுக்கு தான் செலவு, பெரிய ஒலிம்பிக்ஸா நடக்குது இங்கேயே நடத்தலான்ற மாதிரியும் சொல்ல, இப்ப வேற வழி இல்லாம ஸ்கூல் மேனேஜ்மெண்டோட அலட்சியத்தினால அங்கேயே நடத்துறாங்க. அதே இடத்துலதான் இந்த விவேக் இருக்கான் பாத்தீங்களா, அதாங்க அந்த முதல் பொண்ணை கூட அப்படியே சைட் அடிச்சுக்கிட்டு இருப்பானே, அந்த பையன் அந்த முதல் பொண்ணு கிட்ட பேசிட்டு இப்ப நான் ஓட போறேன், அடுத்து த்ரோ பால்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த த்ரோ பால்னு சொல்லி ஒரு இரும்பை எடுத்து சுத்தி அப்படியே தூக்கி போடுவாங்கல்ல, அந்த போட்டியிலையும் கலந்துக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த முதல் பொண்ணும் அந்த மேட்சை பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அப்ப நம்ம ஜூலி இருக்காங்கல்ல, அவங்க தன்னோட அக்கா கிட்ட வந்து வீட்டுக்கு போலாமான்ற மாதிரி கேட்க, என்ன தனியாவே விட மாட்டியா, எனக்கு வேலை இருக்கு, நான் ஸ்போர்ட்ஸ் டே முடிச்சுட்டு தான் வருவேன், அது வரைக்கும் இங்கேயே இருன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள தன்னோட தங்கச்சியை பாத்துக்க வச்சுட்டு நம்ம விவேக்கோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலான்னு சொல்லி ஒரு இடத்துல உக்காடுறாங்க. இப்பதாங்க அந்த பயங்கரமான சம்பவம் நடக்க போகுது. இங்க தங்கச்சி கிரவுண்ட்ல ஒரு இடத்துல உக்காந்து இந்த செஸ் போர்டை வச்சுக்கிட்டு அவங்க தனியா அங்க செஸ் விளையாடிக்கிட்டு இருக்க, அக்கா ஒரு கேலரியில உக்காந்து இந்த விவேக் அந்த இரும்பை தூக்கி போடுறத பாத்துக்கிட்டு இருக்க, இந்த விவேக்கம் அப்படியே சுத்தி அந்த இரும்பை தூக்கி போடுறாரு. அப்பா அவரோட கால் வழுக்குதுங்க. அவர் எய்ம் பண்ண இடம் மாறி வேற ஒரு இடத்துல அந்த இரும்பு பால் போய் விழுது. அது எது தெரியுமா? நம்ம ஜூலியோட தலையில தாங்க விழுது. இத அந்த இடத்துல இந்த அக்காவான முதல் பொண்ணும் பாக்குறாங்க. ஐயோ நம்ம தங்கச்சிக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சேன்னு சொல்லி தூக்கி வாரி போடுது. இப்ப அந்த இரும்பை தூக்கி போட்டு விவேக்குக்கும் ஒன்னும் புரியலைங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்ற மாதிரி யோசிக்க இந்த பிடி சாரும் அப்பயே இந்த ஸ்போர்ட்ஸ் டேவை கேன்சல் பண்ணான்னு சொன்னேன், இதை கேட்காம நடத்தி ஐயோ இந்த சின்ன பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சேன்ற மாதிரி எல்லாரும் துடிச்சு போக கட் பண்ணா இந்த சின்ன பொண்ணு ஜூலியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போய் சேர்க்கறாங்க. இப்ப இந்த விஷயம் நம்ம பிலிப்ஸும் கேள்விப்படுறாரு, அவங்க அண்ணனும் கேள்விப்படுறான். எல்லாரும் பரிதவிச்சு போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. ரொம்ப சீரியஸான நிலைமையில தாங்க அந்த பொண்ணை இப்போ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. பிழைக்கிறதே கஷ்டம்ன்ற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. அங்க பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுங்க. நம்ம பிலிப்ஸுமே இது ஸ்கூலுடைய அலட்சியத்தினால்தான் இப்படி நடந்திருக்கு, பிரைவேட் ஸ்கூல்காரனுங்க நல்லா காசு வாங்குறானுங்க, ஆனாலும் காசு செலவு பண்றதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு மழையில இப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடத்தணுமா, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா, உங்க மேல கேஸ் போடுவேன்டா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துலயே பயங்கரமா கத்துறாரு. இதுல ரொம்பவும் பாதிக்கப்பட்டது இந்த பிலிப்ஸோட முதல் பொண்ணும் தாங்க. அப்பவே தங்கச்சி வீட்டுக்கு போறான்னு சொன்னா, கூட்டிட்டு போயிருந்தா அவளுக்கு இப்படி நடந்திருக்குமா, இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி உடஞ்சு போய் உக்காடுறாங்க. பிலிப்ஸுமே அவங்க முதல் பொண்ணை கட்டி புடிச்சுக்கிட்டு ஒண்ணு இல்லம்மா தங்கச்சிக்கு சரியாயிடும் சரியாயிடும்ன்ற மாதிரி சொல்ல நாட்கள் வாரங்களா கிடக்குது. இன்னமும் அந்த ஐசியூவை விட்டு அந்த சின்ன பொண்ணு வெளியே வரலைங்க. உடலே அசையாத வண்ணம் கோமால தாங்க இருக்காங்க. தலையெல்லாம் மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு பரிதாப நிலையில இருக்க இப்ப ஒரு மூணு மாசங்கள் கடந்து போகுது. இன்னமும் அவங்க ஐசியூல தாங்க இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த குடும்பத்துடைய சந்தோஷமே மொத்தமா மாறுது. இந்த முதல் பொண்ணு யார்கிட்டயும் சரியா பேசுறதில்ல. அவங்களோட ஸ்கூலும் இப்ப வேற ஸ்கூலுக்கு மாத்திடுறாங்க. நம்ம பிலிப்ஸும் ஒரு எல்ஐசி ஏஜென்டா அவரோட வேலையை தொடர, ரெண்டாவது பொண்ணு ஜூலி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதுனால டெய்லி அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கே இவங்க சேர்த்து வச்ச எல்லா காசும் போது மேற்கொண்டு அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக இவரு கோர்ட்ல வேற கேஸ் போட்டிருப்பாரா, அந்த கேஸ்ல வேற நிறைய காசை இழக்கிறாரு. அந்த கேஸ் ஒவ்வொரு வாட்டி கோர்ட்டுக்கு வரும்போதும் அந்த இரும்பை தூக்கி போட்டான் பாத்தீங்களா அந்த பையன், அவன் ஆக்சிடென்டா தாங்க தூக்கி போட்டிருப்பான். ஆனாலும் அவனும் ஆஜராக வேண்டி இருக்கு. அதனால அந்த விவேக் பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் மென்டலா கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க. ஒரு நாள் இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்தும் இந்த வீட்டுக்கு வந்து நம்ம பிலிப்ஸை பார்த்து, நீங்க ரொம்ப நாளாவே இந்த கேஸை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, கேஸ் போறதுனால எங்க ஸ்கூலுடைய ரெப்புடேஷன் தான் போகுது, நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுக்குறோம், இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்கன்ற மாதிரி கேட்பாங்க. யோ இந்த பணத்தை அந்த ஸ்போர்ட்ஸ் டேக்கு செலவு பண்ணியிருந்தா இதை அப்பயே தடுத்திருக்கலாம்ல, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்யா, என் பெத்த பொண்ணை எந்த நிலைமையில பார்க்க கூடாதோ அந்த நிலைமையில பார்க்க வச்சிட்டீங்களா, கண்டிப்பா இந்த கேஸை உங்களுக்கு எதிரா திருப்புற வரைக்கும் போராடுவையான்ற மாதிரியும் அவர் அங்க சொல்றாருங்க. ஆனாலும் வீட்டுல இருக்கிற பசங்க முக்கியமா நம்ம ஹீரோ இந்த கேஸுக்காக இந்த அப்பாவும் இவரும் தான் செலவு பண்ணுவாங்க. அப்படி உங்க பேங்க் பேலன்ஸ் ஆறாயிரம் தாங்க இருக்கும். அப்படி குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறத பார்த்து கோட்டை நம்பிலாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த கேஸை இழுத்தடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த செலவுலாம் பண்றது எந்த அளவுல பிரயோஜனமா இருக்கும்னு தெரியல. இந்த கேஸை வாபஸ் வாங்கிடலான்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட ஹீரோ சொல்லுவாரு. உன்னால செலவு பண்ண முடியலன்னா விட்டுருப்பா, நான் என் பொண்ணுக்காக செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துல தன்னோட பையன் கூடயும் இந்த பிலிப் சண்டை போட்டுட்டு அங்க இருந்து கடனை உடனே வாங்கி இந்த கேஸையும் நடத்திக்கிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு பொண்ணையும் பார்த்துக்கிட்டு இந்த பிலிப்ஸ் இருப்பாருங்க. ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு வர வேலையில என்னதான் ரெண்டாவது பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் இவங்க நைட்டு வீட்டுக்கு வந்து தங்கிட்டு காலையில திரும்பி ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துப்பாங்க. ஆனா வீட்டுல கரண்ட் இல்லைங்க. என்னன்னு பார்த்தா கரண்ட் பில்ல கட்டல. அப்படி ஒரு அவ்வளவு நிலைமைக்கு தாங்க இந்த குடும்பம் மாறுது. ஒரு நாள் நம்ம பிலிப்ஸோடைய ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வந்து நீ போட்ட கேஸை வாபஸ் வாங்கு, ஒரு பெரிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டையே எதிர்க்கிற அளவுக்குலாம் நம்ம கிட்ட வருமானம் இல்லைன்ற மாதிரி அவர் பையனோட சேர்ந்து புரிய வைக்க அது ஒரு பெரிய சண்டையா மாறுதுங்க. நம்ம ஹீரோ அவங்க அப்பாவை விட்டுட்டு வேற ஒரு வீட்டுக்கு போறதாகவும் இதுக்கப்புறம் இந்த மனுஷன் கூட வாழ முடியாத அளவுக்கு மரியாதை குறைவின்றி அவங்க அப்பாவான பிலிப்ஸையே பார்த்து பேச இப்போ இவங்க எல்லாரும் சண்டையையும் ஒரு சின்ன சம்பவம் சால்வ் பண்ணுதுங்க. மூன்றரை மாசமா ஹாஸ்பிட்டல்ல இருந்த நம்ம ஜூலி இருக்காங்கல்ல, அவங்க கண்முழிக்கிறாங்க. இதை கேட்டதும் இப்ப குடும்பமா ஒன்னாகி எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓட கண்ணை மட்டும் தாங்க அவங்க திறந்திருக்காங்க. ஆனாலும் உடம்புல அசைவில்லை. இதுக்கு மேல இந்த ஜூலியை நீங்க சந்தோஷமா பக்கத்திலேயே இருந்து பாத்துக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஜூலியோட உடம்பும் கியூர் ஆயிடும்ன்ற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. அதுல இருந்து ஒரு செஸ் போர்டை எடுத்துட்டு வந்து நம்ம ஜூலி பக்கத்திலேயே வச்சு இந்த அண்ணனும் ஜூலியோட அக்காவும் கூட இருந்தே பாத்துப்பாங்க. ஒரு நாள் இந்த விவேக்குடைய அப்பா இருப்பார்ல நம்ம சார்லி, அவரு நம்ம பிலிப்ஸ வந்து பாக்குறாருங்க. ஐயா நீங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக தான் கேஸ் போட்டிருக்கீங்க, ஆனா அந்த கேஸ்ல என்னோட பையனும் இன்வால்வ் ஆயிருக்கான் ஐயா. அந்த சம்பவம் நடந்ததுல இருந்தே என்னோட பையன் ஹாஸ்பிட்டல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறான், மீதி டைமுக்கு கோர்ட்டுக்கு அலையறான், அவனோட படிப்பே பாதிக்கப்படுதுயா. இது ஒரு ஆக்சிடென்ட் தான், மேனேஜ்மெண்ட் மேல தான் தப்பு, பட் இருந்தாலும் அதுல என் பையனும் இன்வால்வ் ஆயிருக்கான் ஐயா. அவன் இதை தெரிஞ்சு பண்ணலையா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன் ஐயா, உங்க காலில் கூட விழறேன், இந்த கேஸை மட்டும் என் பையனுக்காக வாபஸ் வாங்குங்க ஏன்ற மாதிரி கேட்க கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிலிப்ஸுடைய மைண்டும் என்னதான் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மேல கோவம் இருந்தாலும் இதை இன்வால்வ் ஆகிறதுனால அந்த பையனோட வாழ்க்கையும் பாதிக்கப்படுற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாருங்க. இப்போ அடுத்த மாசம் இபி செலவுல இருந்து மளிகை சாமான் செலவு வரைக்கும் இருக்கு. பிலிப்ஸும் நிறைய இடத்துல கடன் வாங்குறதுனால காசு இல்லைங்க. அப்பதான் அவருடைய நண்பன் இருக்காருல, அவரு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா அந்த காசு அவர் எப்படி தெரியுமா கொடுத்திருப்பாரு, அவருக்குன்னு ஒரு சொந்தமா கார் இருக்குங்க. அந்த காரை தன்னோட நண்பனோட குடும்பத்துக்காக வித்து தாங்க கொடுத்திருப்பாரு. ஹீரோவும் ரெகுலரா வந்து அந்த ஐசியூல உட்காந்து செஸ் விளையாடிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜூலியோடைய விரல்களும் அசைய ஆரம்பிக்குதுங்க. அதே வேளையில நம்ம ஹீரோவும் நியூசிலாந்து போறதுக்கான நியூசிலாந்துல ஒரு கம்பெனில வேலைக்கு போவாரு. அந்த கம்பெனிக்கு இன்டர்வியூவும் போறாரு. அப்படி வாழ்க்கை உங்களுக்கு கொஞ்சம் நல்லா போகும்போது இன்னொரு துன்பமும் நடக்குது. திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஜூலியால சரியா மூச்சு விட முடியலன்னு சொல்லி ஹீரோக்கும் போன் கால் வர அவர் அந்த இன்டர்வியூவை பாதியிலேயே விட்டுட்டு ஓடி வர இன்னொரு பக்கம் நம்ம பிலிப்ஸும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு வீட்டுல தாங்க இருக்காரு. கார் ஓட்டிட்டு வரலாமான்ற மாதிரி யோசிக்க அவங்க மனைவி இறந்ததுல இருந்து கார் ஓட்ட மாட்டார்ல, பட் இருந்தும் தன்னோட பொண்ணுக்காக அவரு கார் ஓட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து சேர்றாரு. இப்போ அங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணி மெடிசன்லாம் வாங்கி அவங்க பொண்ணையும் காப்பாத்த இதை எல்லாமே அங்க இருக்கிற ஒரு அட்டெண்டர் பாக்குறாங்க. நம்ம பிலிப்ஸையும் தனியா கூப்பிட்டு, உங்க பொண்ணுக்காக கடந்த நாலு மாசமா நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, செலவு பண்றீங்க, ஆனா இந்த நாலு மாசத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு உங்க பொண்ணு பக்கத்துல உட்காந்து பேசிருக்கீங்களா? செலவு பண்றதும் உங்க பொண்ணுக்காக நீங்க கஷ்டப்படுறதெல்லாம் ஓகே தான், ஆனா பக்கத்துல உட்காந்து பேசுங்க சார். தாய் இல்லாம வளர்ந்த புள்ள அட்லீஸ்ட் அப்பாவோட பாசத்துல யாச்சு வராளான்னு பாப்போன்ற மாதிரி சொல்ல இந்த பிலிப்ஸ் தன்னோட மனைவி போனதுல இருந்து தாங்க இந்த ஆபரேஷன் தியேட்டர் இந்த ஐசியூனா ரொம்ப பயப்படுவாரு. அதனாலதான் பொண்ணு பக்கத்துல உட்காந்து பேசாம தூரத்துல இருந்தே பார்த்து பொண்ணு பொழைக்கணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. இப்போ சொன்னதுக்கு அப்புறம் அவங்க பொண்ணு பக்கத்துல உட்காந்து கதறி அழுவாரு. அப்பாக்காக வச்சு எழுந்து வாமான்ற மாதிரியும் கூப்பிடுவாரு. அப்படி ஒரு கட்டத்துல தான் தன்னோட பொண்ணுடைய எதிர்காலம் மாதிரியே அங்க ஒரு விவேக்ன்ற பையனோட எதிர்காலமும் ஸ்பாயில் ஆக கூடாதுன்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்துல அந்த கேஸையும் வாபஸ் வாங்குவாரு. இப்ப அந்த விவேக்கோட அப்பா அம்மாவும் நேரடியா நம்ம பிலிப்ஸ் கிட்டயே வந்து ஒரு பெரிய நன்றி சொல்ல நம்ம பிலிப்ஸும் அந்த விவேக்கை பார்த்து, நீ எதுக்காகவும் கலங்கி போகாத, இது ஒரு ஆக்சிடென்ட் தான், ஆக்சிடென்ட்ன்றது எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாது, அப்படி தெரியாம இது நடந்திருக்கு, எல்லாமே நல்லதுக்கு தான், உன்னோட ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அந்த விவேக் பையனுக்கும் ஓரளவு தெளிவு வருது. இதை எல்லாமே தூரத்துல இருந்து இவங்க முதல் பொண்ணு இருக்காங்கல்ல அவங்களும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு வேளையில தன்னோட அப்பா கிட்டயும் வந்து இந்த முதல் பொண்ணு அந்த விவேக் பையனை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, கேஸ வாபஸ் வாங்கிட்டீங்க, ஆனா உங்களோட பையனை பத்தி நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையப்பா. அண்ணன் தான் அம்மா போனதுக்கு அப்புறம் நீங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுல சமைக்கிறதுல இருந்து எல்லாமே பண்ணுவான், அண்ணன் எங்களை பாத்துக்கணும்னு சொல்லியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட பழகாம அவனுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸே வச்சுக்காம இருக்காம்பா. அந்த ஆன்டி சொன்னாங்களே அவங்க பொண்ணு ஒரு பையனை லவ் பண்றான்ட்டு, அந்த பையனே நம்ம அண்ணன் தான். அந்த பொண்ணு கூட சேர்ந்து நியூசிலாந்துல போயிட்டு அவன் படிச்சு அங்க வேலை பார்க்கணும் தான் அவனோட கனவுப்பா. அண்ணா போட்டுமேப்பா, அவனோட கனவுக்காக போட்டுமே, அவன் பிடிச்ச பொண்ணை கட்டிக்கிட்டுமே, இதுக்கப்புறமாச்சு அண்ணா அவனோட லைஃப வாழட்டுமேன்ற மாதிரி இந்த முதல் பொண்ணு அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்க அப்பதான் தன்னோட பையனை பத்தியும் இந்த பிலிப்ஸ் புரிஞ்சுக்கிறாருங்க. அப்படி தன்னோட பையன் கிட்ட வந்து இந்த குதிரைய கடிவார கட்டினா ஒரு டைரக்ஷனை பார்த்தே ஓடும்ல, அப்படி என் காலத்தை ஓட்டிட்டேன், பொண்ணுங்களை பாத்துக்கணும் பொண்ணுங்களை பாத்துக்கணும்னு சொல்லி பையன் உன்னோட கனவை புரிஞ்சுக்காம போயிட்டான்பா. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ நியூசிலாந்துக்கு போ, அங்க சேர்ந்து வேலை பாரு, நீ சந்தோஷமா இரு, பொண்ணுங்களை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்ல இப்ப அந்த பையனுக்கும் பெரிய சந்தோஷங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டுல போன சந்தோஷம் திரும்ப வரப்பதான் அங்க ஐசியூல இருந்த ஜூலியும் உடம்புல கொஞ்சம் கொஞ்சம் அசைவுகள் வந்து நார்மல் வார்டுக்கு மாத்தப்படுறாங்க. அவங்களுக்கு பிறந்த நாள் வேற வருதா, அந்த பிறந்த நாளை சிறப்பா கொண்டாடணும்னு சொல்லி ஃபேமஸான செஸ் பிளேயரான ஹாரிஸ அந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வர சொல்றாங்க. அப்படி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி அந்த இடத்துல அந்த பிறந்த நாளை கொண்டாடலான்னு வரப்போ எதிர்பாராத வண்ணம் அந்த ஹாரிஸ் வர முடியாம போகுதுங்க. பட் இருந்தாலும் இந்த பிலிப்ஸுடைய ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அதாங்க அந்த குடும்பத்துடைய மாமா, நான் அந்த காலத்துல இந்த மேடை நாடகத்துல எல்லாம் நடிப்பேன்பா, நான் வேணா இப்போ உன் பொண்ணுகிட்ட ஒரு ஜோக்கரா நடிச்சு காட்டவான்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ஜோக்கர் மாதிரி வேஷம் போட்டு நடனமாட அதை எல்லாத்தையும் குடும்பத்தோட சேர்ந்து இவங்களும் பார்த்து இவங்களும் கூட சேர்ந்து ஆடி அப்படி ரொம்ப சந்தோஷத்தோட அங்க இருந்த, அதாவது ஹாஸ்பிட்டல்ல மட்டுமே இருந்த நம்ம ஜூலிய மீட்டு திரும்ப அந்த குடும்பத்துக்குள்ள கொண்டு வராங்க. இப்ப பையன் நியூசிலாந்துக்கு கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். இவங்களும் சிட்டில இருந்து அவங்க நேட்டிவான அவங்க கிராமத்துக்கு போய் வாழ்க்கைய வாழலான்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அப்படி நம்ம ஜூலியையும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து மீட்டெடுத்து மறுபடியும் அவங்க முன்னாடி ஒரு செஸ் போர்டை வைக்க, அப்படி அவங்க முன்னாடி இருக்கிற செஸ் போர்டில் இருக்கிற ராணிய ஒரு ரப்பர்ல தான் அவங்க வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படி அந்த ராணி கவுந்து கிடக்க அந்த ராணிய அவங்க கையால நம்ம ஜூலி எடுத்து அந்த செஸ் போர்ட்ல நிப்பாட்டுற மாதிரியும் அது மூலியமா அடிப்பட்ட நம்ம ஜூலியும் மீண்டு வந்துட்டாங்கன்ற மாதிரியும் இந்த கதையை சொல்லுவாங்க. அங்க ஒரு அழகான வானவில் தெரியுதுங்க. உடனே வானவில்ன்றதுனால வேற எதுக்குன்னா போயிட வேணாம், இது வேற விதமான ஒரு வானவில். இந்த வானவில் வரதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒரு இடி, ஒரு மழை, அதுக்கப்புறம் ஒரு அழகான வானவில். அப்படி ஒரு குடும்பத்துக்குள்ள கஷ்டம், சோகம் இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அப்படி இந்த குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரியான துக்கங்கள் நடந்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஜூலியும் பொழைச்சிட்டாங்க. இவங்க பையனும் வேலை கிடைச்சி வெளிநாட்டுக்கு போயிட்டான். இப்ப இந்த முதல் பொண்ணும் இந்த ஸ்கேட்டிங் இது அதுன்னு போறாங்க. இந்த பிலிப்ஸும் சந்தோஷத்தோட இருக்காரு. சோ இப்படி இந்த கதை முடியுதுங்க. சோ இது ஒரு அழகான படம். தன்னுடைய அப்பாவை நேசிக்கிற, தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிற அப்பாக்களும் பிள்ளைகளும் சேர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு ஒரு படம் தாங்க இது. இந்த படம் மலையாளத்துல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. வாய்ப்பு இருந்தா பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.